தன் காதலனை விட்டு பிரிந்த பெண் அவனை நினைத்து ஏங்கி கனவு காணுவதாக அமைகிறது இந்த கவிதை சித்திர மார்பும் சீர்பெரும் முகமும் கொண்டு சிற்பி கடைந்த சிலை தோளும் சிந்தையில் தளிரும் கொண்ட காலை அக்கோமகன் அவனே நலனும் பெயரினன் நனிப்புகள் வீரன் அண்ணவன் பெருமை அனைத்தையும் ஓர் நாள் அண்ணம் என்னும் அழகிய நங்கை தமயந்தி எனும் தையல் பார் சொல்ல தாளா காதலில் மூழ்கினல் தையல் பின்னர் பேரழகன் தனை கண்டு கழித்தனல் காரிகை நாளிகை ஓட நாட்களும் ஓட காதல் கனலாய் கண்ணியை வாட்ட முத்துமாலை மூண்ட தீயினில் வெந்து வீழ மேனி துடிக்க கள்வர் மனம் போல் காரிறுள் சூழும் வேளையில் மார்பகம் விம்மி தென்றல் சீர தேன்மதி கொதிக்க இலக்கிய காதல் வழக்கம் போல எல்லாம் நடக்க எழில்மிகு கோதை தனிமை துயரில் தவித்தனள் ஒரு நாள் இரவு நேரம் ஏந்திலை அணையில் திரும்பி திரும்பி தேம்பி கிடந்தாள் அப்பொழுதே அவள் அழகிய விழிமுன் நலனுறு வந்து நங்காய் என்றதே எழுந்தாள் கோதை இருகை நீட்டி அணைக்க தாவினாள் ஐயோ கனவே நலன் வரவில்லை நங்கை தரையில் தனியாய் கிடந்து தவியாய் தவித்து மீண்டும் எழுந்தாள் வீரமார்பன் தோற்றம் மீண்டும் தூணிடை தோன்ற தூணை கட்டி தோளினை சேர்த்து மார்புற தழுவி மாறி மாறி முத்தம் பொழிந்தனர் மூன்று நாளிகை சென்றதும் கோதையின் சிந்தை தெளிந்தது தூணா நலனா தோகை தூணை பார்த்து வாடினாள் பழக்கப்படியே நானம் மோத நைந்தனல் நின்று